ஏய் வாடி உங்க அம்மா பள்ளி வாடி. பேர் என்ன?
பேரா?
ஆ ஓ
டேய், நான் சொல்லவா சொல்லவா?
ஏய் ஏய் வாங்க. பொண்ணுன்றவ பூ மாரி சாப்பிட்டா டீல் பண்ணோம்.
டேய் டேய்
உம்மால சென பண்ணி யார மாரி யாரு வருவாளாவா?
டேய் வினோத்து, நீ இன்னும் 4 அடி கூட அடிச்சுக்கலாம்.
என்னடா
என்னை எப்படியாவது அவனை எப்படியாவது என்ன கூட்டி வைடா.
நான் என்ன உங்க அம்மால உன்ன மாரி மாமா வேலையை பாக்குறா? போடாங்க.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடா.
ஏய் போடா போடா. சொல்லுமா.
டேய், நான் சொல்லவா சொல்லவா?
ஓ நீ கொஞ்சம் உள்ளவா உள்ளவா. ஏய் அம்மா நீ என்ன வாடகை பாய் சார்? போடா வர மாட்டேன். ஏய் பேர் என்னடியா?
டேய், எங்க பேரை கேட்டு, எங்க பேரை கேட்டு பேரா புடுங்க பாரு.
ஏய் ஆ ஆ பேர் கொடுத்தாலுமா அருமையான பேர்.
சூப்பர் சூப்பர் பேரா.
தமிழ்நாட்டில் யாரும் வைக்க முடியாத பேர்.
என்ன சொல்றான்
என் பேரை கேட்டு
அப்படியே அவன் சொன்னான். ரியாக்ஷன்லாம் எதுவும் இல்லையா?
அதான் என் பேரை கேட்டு
என் பேரை கேட்டு
நீ என்ன வேறா புடுங்க போற?
அப்படின்னு யார் சொல்றது?
அவ சொல்றா, அவ சொல்றா.
ஆ டேய் இவளுங்களா?
ஓ
ஏண்டா ஊர்வசி ஆமா
சுவாமி உரைத்த வண்ணமே தேவலோகத்தை விடுத்து இந்த பூலோகம் வந்து விட்டோம். அனைத்து பாரிஜாத மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து விட்டோம்.
ஆமா.
இப்பொழுது தேவலோகம் செல்ல வேண்டாம்.
செல்ல வேண்டும்.
ஓடுவா.
ஐயோ ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, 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 ஆம்பளை.
போயாங்க. வர வர தெரியலங்க அது.
டேய்
ஏய், யாரு நீங்க?
நாங்க யாரா?
ஐயோ, அக்கா வந்திருக்கேன்டா. ஏய்,
டேய்
இன்னும் ஒண்ணு சூத்து கொஞ்சம் பெருசா இருந்தா உன் சூத்த கையில பிடிக்க முடியாது போல இருக்குது.
டேய் வினோத், இத்தனை பேராக இருக்கிறார்களே, இவங்க யாரு?
ஓ, ஆ ஆ ஆ, நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
எந்த ஊரு? எந்த நாடு? ஆமாண்டா.
நக்கியா
மத்திய எடுத்துறியா?
என்னத்தா?
என்னத்து நாட்டு போறா?
ஏய், நறுக்கி நறுக்கி எடுத்துறான்.
ஏய், யாரு நீங்க? ஏய், ஆ
எங்க யாருன்னு கேக்குறியே? இதுவோ பெண்களுக்கு சொந்தமான வனம்.
ஆ,
நாங்களும் ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கும் போது
ஏய், மேல இருக்கிற தேவடியா பையன் உள்ள போடா.
வாணா போ.
ஏய்,
ஏதோ திறந்து வீட்டுக்குள்ள ஒண்ணு வருமாமே, அது போல வந்தீங்க.
ஆ, அப்ப நாங்க என்ன நாயாடிய?
எங்களை யாரு எங்களை கேக்குறியே?
ஆ, எங்களை பார்த்து,
முதல்ல நீ யாரு? அதோ நல்லா மூணு கூட்டம் ஒன்னா சேர்ந்த போல அவன் யாருடா?
ஆ, எங்களை பார்த்து யார் தெரியல?
தெரியலடா.
நாங்க தாண்டி பொட்ட ரவுடிங்க.
அதேதான்.
பேட்டை பேட்டை.
பேட்டடா பேட்டை.
நாங்க யார் தெரியுமா?
யாருடா?
நான் ஒரு ஜென்டில்மேன், அவன் ஒரு மென்டல் மேன்.
ஜென்டில்மேன். அதேதான்.
என் வீட்டு, ஏய், என் வீட்டு வேலைக்கார பையன். ஓடுனா சைலண்ட், ஓடுனா ஓடுவான், ஓடாருனா ஓடாருவான்.
வேலைக்கார பையன். ஓடுவான், ஓடியாருவான், சீட்டு பிடிப்பான்,
காலைல சீட்டு புண்ணா சீட்டு பிடிப்பான். அது மட்டும் கிடையாது, சிகரெட் வாங்கி 10 ரூபாய்னா 10 வைப்பான்.
பத்து வைப்பான்.
இன்னும் ஒரு வேலை தான் ஜெயிலு, இது மட்டும் தான் ஜெயிலு.
என்ன வேலை? அதேதான் சொல்லு.
ஏய்
யாரா?
எதுமோ
அவங்க கிட்ட பத்தி பேசலாமா? பேசக்கூடாதுடா சொல்ல. வாயை தரா போட்டாங்க. பேசக்கூடாதுடா.
நாலு இருந்து வரவே மாட்டான். ஏய், யாரு நீங்க?
நாங்களா?
ஆ,
நாங்க யாருன்னு தெரியாது.
டேய், எங்க பேர் தெரியும் அவ்வளவுதானே?
ஓ, ஆமாண்டி.
வாடா இங்க.
ஆ, சொல்லுமா.
நீட்டு பாருங்க.
என்ன பண்ணிட்டா?
காலை அகத்துடா.
காலை கட்டுவா?
ஏய், காலை விரிடா.
டேய், நல்லா நல்லா விரி.
ஓ, நாளை நீங்க தானே விரிக்கணும்.
ஏய்
காலடியே நானே விரிக்கணுமா?
காலை நீ விரிடா, நாங்க விரிக்கலாமா நீ?
சரி, ஆ, போதும்.
டேய், இங்க பாத்தியா?
ஏய் ஏய்,
அண்ணாண்ட இன்னாண்ட ரோடு ஆறு.
அண்ணா இன்னாண்ட ஆறு.
ஏய்
சுத்தாதுடா, சுத்தாது.
நீ ஆத்துடி, நீ ஆத்தாம என்ன சொல்லிக்கிற?
ஏண்டா
ஓ,
ஏட்டா, டேய்,
சொல்ற மாதிரி பண்ணணும்.
ஆ,
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு,
ஆறு ஆறு
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
நடுப்புல நிக்குது தேரு.
இங்க நிக்குது தேரு,
அங்கதான் நிக்குது
வச்சு
நடுப்புற நிக்குது தேரு.
ஏழு.
காசு இருந்தா கூட 100, அப்புறம் சொல்றதா பொட்டையா பேரு.
ஆ, போயிட்டு வா, போயிட்டு வா, போ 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 போ.
ஏய் வாடா பாரு கோலை வாடா முன்ன வாடா.
என்னடா என்னடா
போய் போய் அங்க நின்னுக்கிற. ஏய் நீ ஓரம் போடா, மிச்சம் ஓரம் போடா. காலவிரி காலவிரி.
என்னது? ஏய், நான் யாரு எப்படியா பட்டுவா?
உனக்கு பேரு வேணுமா வேணாவா?
ஆமா.
காலவிரி இல்லை தள்ளி வா.
ஏய், தள்ளி போங்க.
நல்லா விரிடா. இன்னும் நல்லா, இன்னும் நல்லாடா.
ஜட்டிக்கு.
இப்ப நான் சொல்றமே நீ சொல்லணும். நான் ஏய் என்ன உங்க நம்பி ஆட்டு நான் செய்யணுமே நீ செய்யணும்.
சரி நைனா,
சரியா? அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
இது எனக்கு தெரியாதா? அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
ஏய் வாங்க. ஏய் ஒரு சுறுசுறுப்பா நான் எப்படி சொல்றேனோ அதே மாதிரி சொல்லணும்.
ஆ
இல்லைன்னா உன் தாலி அறுத்துருவேன் நான். அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு.
ஆட்டு இடுப்பு ஆட்டு ஆட்டு. ஆ சொல்லு சொல்லு.
என்னன்னு?
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
இரு இரு இரு, எத்தனை வாட்டி ஆகணும்னா?
ஆ 3 வாட்டி. ஆட்டு ஆட்டு.
அண்ணாண்ட இன்னாண்ட ஆறு. மூணு சுத்தான சொன்னா.
வா இங்க வா. அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு.
அண்ணா
நடுப்புற நிக்குது ஏறு.
ரொம்ப கஷ்டமா பண்றானே.
என்ன உங்க கொம்பு நிக்குமா?
என்னது
நடுப்புற நிக்குது ஏறு.
மேடம்?
என்ன புசூரியா?
இல்லடா, நான் இல்லடா, அவன் தான் விட்டான்.
நடுப்புற நிக்குது ஏறு.
நடப்பற நிக்குது தேரு.
ஆ உங்க அம்மா தூக்கிட்டு போறாங்க பாரு. ஒழுங்காட்ரா. நடுப்புற நிக்குது ஏறு.
நடப்பற நிக்குது தேரு.
காசு இருந்தா கூடு 100. அப்புறம் சொல்ல நான் பொட்டையா பேரு.
ஏய் வினோத், ஒழுங்கா கேட்டுன்னு வாடா.
ஏய் ஏய் வாடி உங்க அம்மா பள்ளி வாடி. பேரு என்ன?
பேரா? டேய் நான் சொல்லவா சொல்லவா?
ஓ ஏய் ஏய் வாயா. பொண்ணுன்றவ பூ மாரி சாப்பிட்டா டீல் பண்ணும்.
டேய் டேய்
உம்மால சென பண்ணி யார மாரி யாரு வருவாளா?
டேய் வினோத், நீ இன்னும் 4 அடி கூட அடிச்சுக்கலாம்.
என்னடா
என்னை எப்படியாவது அவனை எப்படியாவது என்ன கூட்டி வைடா.
நான் என்ன உங்க அம்மால உன்ன மாரி மாமா வேலையா பாக்குறேன்? போடாங்க.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட.
ஏய் போடா போடா. சொல்லுமா.
டேய் நான் சொல்லவா சொல்லவா?
ஓ நீ கொஞ்சம் உள்ளவா உள்ளவா. ஏய் அம்மா நீ என்ன வாடகை பாய் சார் போடா வர மாட்டேங்க. ஏய் பேர் என்னடியே?
டேய் எங்க பேரு கேட்டு எங்க பேரை கேட்டு பேரா புடுங்க போற.
ஏய் ஆ ஆ அருமையான பேர்.
சூப்பர் பேரா.
தமிழ்நாட்டில் யாரும் வைக்க முடியாத பேர்.
என்ன சொல்றா?
என் பேரை கேட்டு,
அப்படியே அவ சொன்னான் ரியாக்ஷன்லாம் எதுவும் இல்லையா?
அதுதான் என் பேரை கேட்டு
என் பேரை கேட்டு
நீ என்ன வேறா புடுங்க போற?
அப்படின்னு யார் சொல்றது?
அவ சொல்றா, அவ சொல்றா.
ஏய் இவ்வளோங்களா இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, கோவத்தோட தான் பேசணும் இவங்களை.
ஓ வேற எப்படியா அப்படின்ற?
நான் பாத்துக்கிறேன். ஏய், நீங்க யாரு, எந்த ஊரு, எந்த நாடு? சும்மா டமால் டமால்னு வரணும்.
ஏய் கௌரி கண்ணா, சொல்ல முடியாது முடியாது முடியாது
ஏய் முடியுமா முடியாதா?
முடியாதுடா,
முடியாதுடா
முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
முடியாதுடா.
ஏய் முடியாதா? வரா போலாம்.
போகணும்.
என்ன ஒண்ணு?
ஏன்னா கடையில விற்கிறாங்க வேணுன்றதுக்கு
ஏய் நீ வந்தா நான் வர மாட்டேன். வேணாங்க.
சொல்ல முடியாது, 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 முடியாது.
முடியாது.
ஏங்க ஏங்க நீ இருக்கிறதுல அவ தான் தேவடியா போல இருக்கு. எப்படி ஆயிடுறா விடாத.
ஆட பையா, என்ன
அது பரவாயில்ல. ஏங்க
அழுவியா அழுவியா? மானவரே உண்டு.
ஏன்பா என்ன பையா அடிக்கிற பாடு போல ஓங்கி அடிக்கிற.
மூஞ்ச பாத்தியா?
ஆமா, அவளை மூஞ்ச பாடுற கொரோனா குஞ்சு பேச மாரி.
சொல்ல முடியுமா? முடியாதா?
முடியாதுங்க.
அடி சொல்லாடி சொல்லாடி சொல்லாடி.
ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே
நான் ஆடிய ஆட்டத்திலே அந்த ஆனந்த போதையிலே
போகின்ற பாதையெல்லாம்,
மலராடிடும் சோலையிலே மனம் பாடிடும் சோகத்திலே நான் போகின்ற பாதையெல்லாம் உந்தன் பூமுகம் தோன்றுதையா. மலராடிடும் சோலையிலே பனிமலர் கூட்டத்திலே நான் தனி மலராகி நின்றேன். மலராடிடும் சோலையிலே மனம் பாடிடும் சோகத்திலே நான் போகின்ற பாதையெல்லாம் உந்தன் பூமுகம் தோன்றுதையா. மலராடிடும் சோலையிலே இதயத்தில் குடியிருந்த அந்த இறைவனை காணவில்லை. மலராடிடும் சோலையிலே மனம் பாடிடும் சோகத்திலே நான் போகின்ற பாதையெல்லாம் உந்தன் பூமுகம் தோன்றுதையா. மலராடிடும் சோலையிலே பெண்ணாக ஏன் பிறந்தீ இந்த மண் மீது ஏன் வளர்ந்தீ? மலராடிடும் சோலையிலே மனம் வாடிடும் சோகத்திலே நான் போகின்ற பாதையெல்லாம் உந்தன் பூமுகம் தோன்றுதடா மலராடிடும் சோலையிலே.
ஏய், என்ன பண்ணிக்கிறா?
What is problem? நான் எது பண்ணிக்கிறேன்?
ஆ
சூத்து வச்சுக்கிறா? அதை
சூத்து அங்கே அடிச்சுக்கிறா. ஏய் பெண்களே, நீங்க யாருன்னு சொல்லுங்க, விட்டுறோம்.
அவன் தேங்காய் மூட்டை வச்சுன்னு பழகு ஒரே குத்து குத்திச்சு.
என்ன சொல்றான்? நீங்க யார் என்று உண்மையை சொல்லிவிட்டால் விட்டு விடுகின்றேன்.
நீங்கள் எவ்வளவுதான் சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சொல்ல முடியாது, முடியாது, முடியாது,
ஒரே மாதிரி போட்டு
என்னதா முடியாதா?
முடியாதுடா. அது முடியாதுடா. பொட்ட போடா உள்ள.
ஒழுங்கா சொல்லு.
யாரை பார்த்து பொட்டன்றா பாரு, ஒரு பொட்டையை பார்த்து பொட்டன்றா பாரு.
உன்னதான்டா சொல்றேன்.
அது அவளே பரவாயில்ல.
அவ தான் சொல்றான்.
ஏய், ஒழுங்கா சொல்லிடு, இல்லைன்னா வச்சுக்க இங்கே பணம் போட்டுருவான்.
எங்க எங்க பேர சொன்னீங்களா நீங்க விட்டுருவீங்களா?
ஒரு அண்ணடா.
உனக்கு அச்சு அச்சியா உடம்பு பூரா ஓத்து போட்டுது.
ஆமா,
ஏய்
யாரு சொன்னா விட்டுடுறேன்.
எங்க எங்க பேரை சொன்னாங்க விட்டுருவீங்களா? அப்படியா? ஏண்டி ஓடி வாங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
என்னக்கா
எங்க பேரை சொல்ல வேணும். ஓடி வாங்க, ஓடி வாங்க, கிட்ட வாங்க,
சொல்லியே.
சொல்லுடி.
கிட்ட வாங்க.
என்னடியா?
என்னங்க கண்ணு மூடுங்க, அப்பதான் எங்க பேரு வரும்.
அப்படியா?
ஆமாங்க.
கண்ணை மூட்டேன்.
ஏண்டி சுத்தி வாடி.
என்னக்கா?
ஏண்டி நம்ம பேர் தானே?
ஆமா
இவன் மூஞ்ச பாத்தியா? இவன் மூஞ்ச பார்த்தாலே பேரை சொன்ன மாதிரி தோணுது.
ஆமா ஆமா.
எங்க பேரு கேட்டுக்கிறீங்களா? என்னங்க இந்தாங்க எங்க பேரு.
ஏய் பாத்தியா, சக்கரை பந்தலில் எப்படி தேனாகப்பட்டது ஒழுகின்றது, அதே போல்
என்ன? ஆ நீ மச்சான் பாரு, அவன் குளிக்காலத்துல ஜாலியா இருக்கிறான். ஏய் என்ன பண்ணுகிற?
அதே போல் இருக்கின்றது.
ஐயா
என்ன பண்ணுகிற? என்ன பண்ணுகிற? ஆ வாய தரம். சின்ன பையன் தான் தெரியாம சொல்லிட்டான். அவன் சொல்லிதான் தெரியுமா உன் முன்னாடி தேவடியா.
ஏய்
ஏய் போடா.
டேய் பெண்களே,
ஐயா, எங்க பேரை கேக்குறீங்களே, உங்களோட பெயர் என்ன?
சிவசங்கராபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய ஜெயமாதா சூரன்.
ஜெயமலசுரனா? ஐயா, நாங்கள் யார் தெரியுமா? அத தெரியுற தேவலோகம். தேவலோகத்திலே தேவேந்திரன் முன்பாக நாட்டியம் ஆடக்கூடிய என் பெயரோ அரம்பா.
உன் பேரு வரம்போ.
அரம்பை.
உன் பேரு வரம்போ.
ஊராச்சுடா.
உன் பேரு? உன் பேரு
மேனகை.
அம்மா எனக்கு சத்தியமா மனுஷன் ஆடல.
என்னங்க எப்பா வேணாம் விடு.
எல்லாரையும் அடிச்சு எங்களை மட்டும் ஏன் அடிக்கிற? ஓ ஆ நீ ஆம்பளை இருந்தா அடிச்சு பாரா.
வேணாம், நான் பொட்டையா போட மாதிரி விடு, இருக்கட்டும் விடுவா.
நீ ஆம்பளை அப்படி பொட்டியா? நீ யாரா போட்ட? ஆ ஏ உன் பேர் என்னடியா?
திலோத்தமை திலோத்தமைடா.
என்னதியா? வாரம் போ. ஏங்க எல்லா பேரும் கேட்டாச்சு.
ஆ கேட்டியா?
ஆ ஆ உன் பேர் என்னடியா?
ஓத்த பேரை சொல்லு.
அரம்பைடா.
இங்க வாடி, எங்க பின்னாடி போய் என்ன பண்ற?
அரம்பையா அரம்பை.
என்னடி உங்க சூத்துக்கு சோப்பு போடுறா? ஏய்,
என் பெயர் தான் அரம்பை.
யார் தெரியுமா இவ?
யாரு?
இவ பேர் தான் சொம்பா.
என்னடா அப்படி சொல்ற?
எங்க இத்தனை ரொம்ப அலுமினியம் சொந்தம்.
ஆ ஆ பிளாஸ்டிக் சொம்பு போடியா. ஏம்மா ஏம்மா, உன் பேர் என்னம்மா?
ஊர்வசிடா.
ஏங்க அம்மா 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 என்ன பேர் தெரியுமா?
என்னது
அவ தான் ஊர் நாசியா.
ஊர் வச்சுடா.
ஆ ஏம்மா, உன் பேரு?
மேனகிடா.
ஐயோ ஐயோ, அருமையான பேர் வச்சுக்கிறாங்க.
என்னடா
என்ன பேர் தெரியுமா?
நாதா
மேல நக்கு.
ஏய்
என்ன அவ பேரு? வா வா. உன் பேரு என்ன?
கிலோ தம்பிடா.
சின்ன பொண்ணுன்ட்டு அருமையா பேர் வச்சுக்கிறாங்க.
என்னன்னு?
என்ன தெரியுமா? திலவாத்தம்மா.
ஏய்
ஏய்
திலோத்தமை, ஏய் இந்த தேவலோக நங்கையா
ஆ அதேதான். ஏய் ஆ
உண்மைதான்.
இல்ல மனங்கார்ந்த மங்கையா?
மங்கையா.
ஐயோ ஐயோ, எத்தனை பேரழகி.
ஓய்வு பாரு நக்கிக்கடா.
நீ நெருப்பு இல்லாம போகையாது.
ஐயோ, சத்தியமா நான் சொல்லல சொல்லல சொல்லல.
நெருப்பு இல்லாம கிட்ட வரக்கூடாது. வந்துக்கிறியா? சொல்றது கேக்குறியா? இப்ப எங்க போற? போகக்கூடாது.
அன்னத்தை பாத்தியா?
ஏய் கட்டிலுக்கு ஒரே ஒரு முத்தம்.
முத்தம்மா, அட காரிமுத்த நாயே, அட கருமாக்கு நாயே, அட வாங்கிட்டு நாயே, போட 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 பரமாக்கு நாயே, முத்தம் கொடுக்க முடியாதுடா.
ஆமா.
பொட்ட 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 பொட்ட. அட செஞ்சு பேசால இஞ்சி வைத்த பொட்ட.
ஏங்க ஏங்க, அவ சொன்னது உண்மையா?
என்ன?
அப்ப நாளைக்கு போவே பூவாக்கம்.
ஆமா, நான் போறேன். நான் போறேன் நாளைக்கு.
ஏய் ஒரே ஒரு முத்தம் தான் ஓடி போங்க.
டேய், முத்தம் கொடுக்க வேணுமா?
ஆ
டேய், அட கொலகார பாவி, நாசக்கார, மோசக்கார, சதிகார, மாண்டு மடுங்கி இந்த மண்ணுக்கு உரையாவினை தவிர ஒரு காவலை கால் வச்சு கிழங்க முடியாதுடா.
சப்ப. ஐயோ. ஆ
ஏய், உனக்கு கொஞ்சம் கூட டேஸ்டே இல்லடா பாடுகோலு.
என்னடா?
உன் உருவத்துக்கு அவன் உருவத்துக்கு செட் ஆகுமா?
ஏய் அவன் என்ன சொன்னா பாத்தியா?
ஏய், என்ன சொன்னா?
மாட்டு மடிஞ்சு இந்த மண்ணுக்கு இரையாவால தவிர எனக்கு இரையாக மாட்டானா.
ஆ ஆ என்ன பண்ணுவ?
ஒரு வேலை செத்துட்டானாக்கா, ஒரு வேலை செத்துட்டானாக்கா, ஒரு வேளை அந்த மண்ணில் பச்சுட்டானாக்கா, அந்த மண்ணில் பச்சாத மாதிரி டெட் பாடி,
ஆ செத்துட்டா. ஆ வச்சுட்டா. சைலன்ஸ். டெட் பாடி. டெட் பாடியா அவுட் பாடியா?
டெட் பாடியா எந்த பாடியா தெரியல.
ஆ ஏய்,
இவனுடைய பணம், அந்த பணத்தை நோண்டி எடுத்தாவது ஒண்ணு சேர்ந்துருண்டா பையன்.
ஒண்ணு சேர்ந்துருவேன்.
ஆமா ஆமாண்டா.
அம்புட்டு வெறி உனக்கு. ஒரு வேளை எரிச்சுட்டா என்ன பண்ணுவ?
ஏய் எரிச்சுட்டாக்கா இவன் சாம்பல் இருக்குது, அந்த சாம்பலை எடுத்து தண்ணியில கரைச்சி
ஓ ஆ சாம்பல். ஆ கரிசி.
சாமா மடக் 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 மடக்குன்னு குடிச்சிடணும்.
அதான் நம்மள இப்படி வீர பழகுதா?
ஏ பெண்களே, ஒரே ஒரு முறை தண்டு போயிடுங்க.
கொடுக்க முடியாது முடியாது
கொடுக்கா நிச்சயமா முடியாது.
கொடுக்க முடியாதுடா பொட்ட.
சத்தியமாக.
ஏய் இல்லாம கேட்டா கொடுப்பாளுங்க.
டேய்
ஒரு ரொமான்ஸ், ஒரு டூயட்டு, அது மாதிரிலாம் பண்ணாதானே வருவாளுங்க.
டேய் டேய் வினோத், எனக்கு இதெல்லாம் வராதுடா.
ஓ உமா எக்ஸ்பீரியன்ஸ் அதிகடா. ஆ ஆ சொல்லி தரவா?
அதனால டேய் சொல்லி
நீங்க அப்படி போவார், உன்னை மட்டும் தான் பார்க்கணும். Please come. What is your name?
அரம்பைடா.
My name is Kunjila Padam.
ஐயே, வேற என்ன? உன் பேர் என்ன?
நம்ம ரெண்டு பேரும் காதல் அடிக்கலாமா?
காதல் அடிக்கலாமா?
ஆ
ஏய், காதலிக்கலாமா?
காதல் அடிக்காத, அவ கை தாமட்ட மேல அடி.
Love love.
Love பண்ணலாமா?
என் கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பு, என் தேவாத மார்கடமே, உனக்கா போட்ட தார் ரோடு, என் பண்ருட்டி பலாவே,
கரும்புடா. என்னடா சொல்ற? ஏன் பழவே?
ஏய், அது பலா.
என் பண்ருட்டி பலாவே, என் சேலத்து மாம்பழம், உன் கண்ணும் அழகு, உன் கண்ணில் வரும் மூளையும் அழகு, உன் மூக்கோ அழகு, உன் மூக்கில் ஒயும் சளியும் அழகு, உன் வாயோ அழகு, உன் வாயில் இருக்கும் மூத்தையும் அழகு.
ஆமா ஆமா ஆமா, அழகுதான் அழகுதான்டா. என்னடா?
கண்ணே நீ ஒரு மிரண்டா. ஏய் பாடுறா, நீ பாக்காம என்ன பண்ணுகிற?
பாக்குறேன் பாக்குறேன்.
கண்ணே நீ ஒரு மிரண்டா, எங்கள் வீட்டில் இருப்பது பெரிய வரண்டா, அதில் நீயும் நானும் உருண்டா இருக்கும் குராண்டா.
வரண்டா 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 உருண்டா. சீ.
பாத்தியா? இப்ப நீ போ.
என்ன பண்ணுமா?
இரு. நான் வந்து ஏழாபுரமா போயிட்டா. இப்ப இது வந்து ரோஸ். இப்ப இது எடுத்து நான் அப்படியே ஏய் இது போதும்டா இந்த நேரத்துக்கு.
என்ன சின்ன பூவாகுதியா? ஆ சரி சரி.
கண்ணே மிரண்டா, அப்படி ஒரு ரொமான்டிக்கா ரொமான்டிக்கா போ. என்ன தண்ணி ஊத்துறியா?
நான் போட்டா கண்ணே மிராண்டா.
நான் எப்படி சொன்னா நீ எப்படி செய்யறியா? ஏய் ஒரு ரொமான்டிக்கா போடா.
எப்படா?
கண்ணே நீ ஒரு மிரண்டா.
சொல்லுங்க.
போலாமா?
அவன் காவல்காரன், அவன் கை நீட்டினோடனே உனக்கு கட்டி பிடிக்கிற. நீ என்ன அந்த மாதிரி பேசுற நீ?
ஒரு ரொமான்ஸா பண்ணுமா?
ஏய் ஒரு ரொமான்ஸா போடா.
கண்ணே மிராண்டா.
ஐயோ,
ஏய் மேல போவாங்க. ஏய் ஒரு ரொமான்டிக்கா இப்படி போடா. அப்படியே லவர் எடுத்துட்டு இப்படி போடா.
ஒரு ரொமான்டிக் ஃப்ளவர் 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 ஃப்ளவர்.
அப்படியே லவர் எங்க?
எப்படி போனா?
ஒரு ரொமான்டிக்கா.
இப்ப எப்படி போற மட்டும் பாரு.
இங்க என்ன உம்மால கபடி ஆடுங்கிறாங்க? உம்மா கபடி ஆடுங்கிறாங்க. நான் புளியாட்டம் ஆடுங்கிறான்.
இப்ப போனோம்.
உம்மால உன் கொட்டை ஏத்துருவேன் நான். போ.
ஏய், எப்படி போற மட்டும் போ.
ஒரு ரொமான்டிக்கா மூஞ்சி அப்படியே சந்தோஷம்.
நான் யாரு எப்படியா மட்டும் ஒரு நாட்டுக்கு அரசா என்ன அடிக்கலாமா?
யாரு? போ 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 போ.
இப்ப எப்படி போற மாதிரி
ஏய் இப்படி நான் போவாதடா. டேய்
போட்டு கட்டியா நீங்க எப்படி தான் போச்சு?
எங்கடா?
ஏய், நீ எப்படின்னா போடா, எப்படின்னா போடா.
என்னது? கண்டே கட்டடித்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க மாட்டேன்.
சொல்லு சொல்லு சொல்லு.
காமராசம் வழிகின்றது ஒரு உதட்டில்.
ரசம் வருதா?
போடா பண்ணி.
பண்ணின்றா.
பன்னியோட நிலைமை என்ன தெரியுமா? பன்னி பாத்துக்கிறியா?
பண்ணி பீ துண்ணு, நீ பீ துண்டியா?
ஏய், நான் யார் தெரியுமா?
யாரு?
மாமாடே மாமாடே மாமாடே.
ஓ, நீ தானே டாபர் மாமாவா?
அந்த மாமா இல்ல, ரமாஸ் மாமா.
கண்ணே கனியமுதே, கார்வருள் மேகமே, வற்றாத வைகை நதியே, வைகை புயலே, கட்டடித்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க மாட்டேன்.
வாடியா.
ஐயோ அம்மா, என்னடா இவன் நல்லா பண்றான்?
கண்டே, அதாவது கவிதை சொல்லணும். என் பையா
கவிதையா?
கம்மிப்பா.
பையா, நீ சொன்ன மாதிரி ஒரே ஒரு கவிதை சொல்லி அவனை கரெக்ட் பண்ணிடுறேன்.
ஓ ஓ, என்னதியா? சொல்லு சொல்லு.
ஒரே ஒரு கவிதை சொல்லிடுறோம்.
என்னடா சொல்லிட்டா?
ஏய், கவிதை செப்பரேட்ல எழுதணும். லவ் பண்றவங்க எழுதி வச்சுக்கோங்க.
நாளைக்கு எல்லாரையும் ஆட்டோ இது பின்னாடி போட சொல்றேன், வண்டி முன்னாடி போட சொல்றேன்.
ஆட்டோல போட்டு சொல்லு.
சொல்லிட்டா. கண்ணே, நீ ஒரு தோசை
தோசையா?
வைக்காத என் மேல ஆசை. கண்ணே, நீ ஒரு இட்லி, நான் ஒரு புதினா சட்னி, நீ ஒரு பூரி.
ஐயோ
I love you lorry.
I love you லாரியா?
யாரு தெரியும்
விஜயா சொல்ல வரான் பாரு. வாடா, உன்னை தாண்டா, உன்னை தாண்டா, உன்னை தாண்டா.
யாரா? என்னடா?
கவிதை கேட்டியா? எடுத்துட்டு போய் நாளைக்கு உங்க வண்டி வேன்ல இளஞ்சிட்டு நாடக மன்றத்தை எடுத்துரு.
ஆமா ஆமா, அவன் சொன்ன மாதிரி நம்ம எல்லாரும் செப்பேட்ல எழுதுவோம்.
இப்போ சொன்னான் போய் அந்த கவிதை போட்டு வை. செப்பரேட்லையா?
சொல்லாத செப்பேடு அது எழுதுங்க.
செப்பரேட்.
அடாங்க, ஒரு இதுவா போடா போடா.
சரி போடா. காதலிக்க சொல்லு இந்த கட்டான வயசு. கட்டி முத்த தந்திர வேண்டாம் முன்னாடி நடக்குது.
ஒன்றாக சென்றிடலாம்
ஒன்றாக ஆடிடலாம், ஒன்றாக ஆடிடலாம்.
ஏய், ஒரே ஒரு முத்தம் தந்து போய் விடுங்க.
ஐயா முத்தம் தானே தரணும்.
ஆமா.
அத பாருங்க, எங்களை விட அழகான பெண்கள் வராங்க.
ஏதோ ஏதோ.
அத பாருங்க. வாடா நவீனே,
ஐயா, ஏங்க எங்க பொண்ணு வராங்களா?
ஆமா.
பொண்ணு வந்த வட்டா உங்களுக்கு ஓடுவாளுங்க. முதல்ல உங்களுக்கு புடிச்சுக்கோ நம்ம.
ஆமா.
ஆமா. ஏய், நீ ஏன் எங்க நிக்கிற?
நீ எங்க பாருடா.
எங்க அங்கதானா?
ஆமா ஆமா, பாரு பாரு.
ஏய் ஏய், எங்க பொண்ணு வா.
ஏய் நவீனா, ஏய் எங்க வராங்க பாருடா.
ஏங்க ஏங்க, நல்லா பாரு, நல்லா பாருங்க.
ஏதோ. ஏய் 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 நைனா, ஏய் ஏய் ஆமாண்டா பையா, ஏய் அழகா இருக்குதுடா.
ஏங்க தெரியா இல்லையா? அத பாரியா, ஒரு உருவம் ஆடி ஆடி அசஞ்சு அசஞ்சு வரல. போதா இருந்தா அடாங்க, அங்க பொண்ணு வரல, ஒரு மண்ணு வரல.
ஏய் என்ன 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 லைட்டா கூணு வாங்கிய மாதிரி இருக்குது. பிறகு
ஒரு ஆயா ஒண்ணுக்கு இருக்கு போது அதை பாத்துக்கிறா.
ஏய் இவனுங்க எங்க போனாலுங்க?
அவள் பறந்து போனாலே, என்னை மறந்து போனாலே, போகும்போது நான் தச்ச படை விட்டு
ஏய் பையா, ஒரு பட்டில இருந்து ஒரு 50 ஆடு இருக்குதுன்னு வச்சுக்கா. காலைல 5 மணிக்கு அவுத்து விட்டா எங்க போவோம்?
என்னாச்சு போவா?
நாத்துக்கு போவோம்.
ஆமாங்க,
மறுபடியும் சாயந்தரம் 6 மணிக்கு ஆடு எங்க வரும்?
பட்டி வந்து சேரும்.
மறுபடியும் பட்டிக்கே வரும்.
உண்மைதான்.
இவனுங்க எல்லாம் அவுத்து விட்டு ஆடுங்க.
ஆமா ஆமா, எங்க?
இப்ப எங்க போயிருப்பானுங்க? இந்திரலோகம் போயிருப்பானுங்க.
ஆமாங்க.
புறப்படுகின்ற லோகம்.
வாங்க.